ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மீனம் ராசிபலன் மார்ச் 2, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சிந்தனைகளில் சிறிய குழப்பங்கள் ஏற்பட்டாலும் சில நல்ல நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய நாள். தொழில் மற்றும் முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் சோர்வு ஏற்படலாம். ஆனால் நேற்றைய விடயம் இன்று தெளிவாக மாறும். தனிப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பலமும் பலவீனமும் விளங்கும். திடீரென்று பரிசு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. 1. சிந்தனைகளில் குழப்பங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாததால் மனதில் குழப்பம் தோன்றலாம். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசிக்க வேண்டாம், தெளிவாக முடிவெடுக்கவும். நெருங்கியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு தெளிவாக செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையை இழக்காமல் மனதை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். 2. தொழில் சார்ந்து முதலீடுகளில் கவனம் வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். எந்தவொரு முக்கிய முதலீடுக்கும் முன் முழுமையாக ஆராயுங்கள். கடன் வாங்கும் திட்டம் இருந்தால் மறுபரிசீலனை செய்யவும். இருக்கும் பணத்தை சரியாக மேலாண்மை செய்தால் நன்மை கிடைக்கும். 3. உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களோடு நல்ல உறவுகளை பேணி வளர்க்கும் நாள். குடும்பத்தில் பழைய வேறுபாடுகள் இருந்தால் அவை குறையும். அவர்களின் எண்ணங்கள் மற்றும் தேவைகளை புரிந்து அவர்களுக்கு உதவலாம். குடும்ப உறவுகளை இன்னும் வலுப்படுத்த சிறந்த நாள். 4. செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் வெளிப்படும். உடல் மற்றும் மன நலத்தை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். அதிக வேலைச்சுமை காரணமாக அலுத்துப் போகலாம், அதனால் ஓய்வெடுக்கவும். தயை, உதவி மனப்பான்மை போன்ற உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களை முதலில் கவனித்துக் கொள்ள வேண்டும். போசணை குறைவாக இருந்தால் அல்லது தூக்கம் குறைந்திருந்தால் அதை சரி செய்யுங்கள். 5. தனிப்பட்ட கருத்துக்கள் கூறும்போது நபர்களின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் முன் முன்னேற்றமான பாதையை யோசிக்கவும். அமைதியாகவும் ஆளுமை திறன் கொண்ட முறையில் பேசுவது நல்லது. மற்றவர்களை புண்படுத்தும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம். அச்சத்துடன் இருப்பதற்கு பதிலாக புத்திசாலித்தனமாக அணுகவும். 6. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். இந்த நாளில் நீங்கள் உங்கள் திறமைகளை உணர்வீர்கள். உங்கள் பலவீனங்களை மாறி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த புதிய வழிகளை யோசிக்கலாம். முந்தைய தோல்விகள் உங்கள் பயணத்தில் ஒரு படியாக தோன்றலாம். உங்கள் திறமைகளை மேலும் வளர்க்கும் நல்ல நேரம் இது. 7. பரிசு கிடைக்கும் நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து சிறிய பரிசு கிடைக்கலாம்.
திடீரென்று உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கலாம். உங்கள் திறமைக்கேற்ப பணமாக அல்லது பரிசாக கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில நேரங்களில் திடீரென்று வரும், அதனால் ஆச்சரியப்பட வேண்டாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி குழப்பமான நாள், தெளிவாக யோசிக்கவும். உத்திரட்டாதி சோர்வான நாள், ஆரோக்கியத்தை கவனிக்கவும். ரேவதி புரிதல் உண்டாகும், மனநிலையில் முன்னேற்றம் காணலாம். இன்று செய்ய வேண்டியவை. தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், குழப்பங்களை தவிருங்கள். தொழில் முதலீடுகளில் பத்திரமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பேணி வளர்க்கவும். உடல் ஆரோக்கியத்திற்காக நிறைவான ஓய்வு எடுக்க வேண்டும். வியர்வை, ஊக்கம் மற்றும் சிறப்பான ஒழுக்கம் கொண்டவராக இருங்கள். உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. துரித முடிவுகளை எடுக்க வேண்டாம். தகவலில்லாமல் முதலீடு செய்ய வேண்டாம். வெறுமனே எதிர்மறையான எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். தொடர்ந்து அலுவலகப் பணிகளில் மட்டும் மூழ்கி உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம். நல்ல வாய்ப்புகளை தவறவிட வேண்டாம்.